வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நாம் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ரெண்டு வகையான போண்டா செய்ய போகிறோம். ஒன்று வந்து ஸ்வீட், இன்னொன்று வந்து காரம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் 1 கிலோ அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு பாதியை மட்டும் எடுத்துக்கோங்க. வேக வச்ச கிழங்கை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே 100 கிராம் அளவுக்கு கடலை மாவு, அதோட 50 கிராம் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு, அதோட 1 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். எல்லாத்தையும் நல்லா கலந்து பிசைச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஜாஸ்தி விட்டுற வேண்டாம். கிழங்குல இருக்கிற ஈரப்பதமே நமக்கு போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய்லாம் குடிக்காது. வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெந்து வரும். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சக்கரவள்ளி கிழங்கு கார போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஈவினிங் டீ டைமில் நல்லா சுட சுட போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து ஸ்வீட் போண்டா பண்ண போகிறோம். மீதமுள்ள 1/2 கிலோ வள்ளிக்கிழங்குல நான் 4 பழுத்த வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வாழைப்பழம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எதை ஸ்கிப் பண்ணிடலாம். இது கூடவே 100 கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நமக்கு வள்ளிக்கிழங்குலேயும் வாழைப்பழத்துலேயும் ஸ்வீட் இருக்கும், அதனால ஸ்வீட் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதோட 100 கிராம் அளவு கோதுமை மாவு, தேவைக்கேற்ப உப்பு, எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சுக்கு ஏலக்காய் பொடி நல்லா சேர்த்து கலந்து பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக்கி மிதமான தீயில இதை பொரித்து எடுத்துக்கோங்க.
நம்மளுடைய சக்கரை வள்ளிக்கிழங்கு ஸ்வீட் போண்டா ரெடி ஆயிடுச்சு. வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெந்து வந்திருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.